நான் உங்கள் வந்தை ஃபாசில், திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி FM auto கன்சல்டிங்லேருந்து பேசுகிறேன். தாறுமாறு தக்காளி சோறு வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது FM auto consulting படுஜோறு. ஒரே லோ பட்ஜெட்டாக போயிட்டு இருக்குங்க, என்னன்னு தெரியல. ஆமாம், சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வண்டியை நோட்டிஃபிகேஷனில் உங்களால் அடிக்கடி பார்க்க முடியும். தேவையான வண்டியை தேவையான நேரத்தில் வந்து எடுத்துன்னு போகலாம். லாங்லேருந்து வர்றவங்க மேல்மருவத்தூரில் இறங்கிக்கிங்க. மேல்மருவத்தூர்லேருந்து வந்தவாசி வெறும் 27 கிலோமீட்டர் தான். ஜஸ்ட் 27 கிலோமீட்டர். மேல்மருவத்தூர்லேருந்து ஆதிபராசக்தி கோயில் இருக்குது இல்லையா, அந்த ஊர்லேருந்து 27 கிலோமீட்டர். அங்கேருந்து வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எங்கன்னு கேட்டு அங்கே இறங்கிடுங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாண்ட இறங்கி அங்கேருந்து பஸ் உங்களை இறக்கி விட்டோன்னா பஸ்ஸு பின்னாடியே நடந்து வந்தீங்கன்னா பஸ் உங்களை இறக்கி விட்டு போவோம். அது பின்னாடியே நடந்து வந்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு பெரிய குளம் தெரியும். அந்த குளத்துக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம FM auto consulting. அதே மாதிரி இந்த பக்கம் வேலூர், விசாரம், குடியாத்தம், யார் எங்கேருந்து வந்தாலும் புது பஸ் ஸ்டாண்டில் இறங்கினாலும் பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்கினாலும் ரெண்டு நம்பர் இருக்குது, சொல்கிற நோட் பண்ணிங்க. 9677701701 இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் 9344680251 இந்த நம்பர், அதாவது 9344680251 இந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் கால் பண்ணுங்கள். உங்களை நேரடியாக வந்து கூட்டின்னு போவாங்க. வண்டி வேணும்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா கூட்டின்னு போய் உங்களை பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏற்றி விட்டுருவாங்க. அதை ஞாபகத்தில் வச்சுங்க. முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வண்டி உங்களால் நோட்டிஃபிகேஷனில் அடிக்கடி பார்க்க முடியும். அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இந்த வண்டி வேணும், இப்படி வேணும், அப்படி வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரேட்டை கேட்டு கமெண்ட் பண்ணாதீங்க. ரேட்டுக்கு ஃபோன் பண்ணிவிடுங்க. ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் கால் பண்ணி ரேட்டை விசாரிச்சிங்க. இது வந்து 2007 நான் வீடியோவே போடலை. ஏன் அப்படின்னாக்கா எனக்கு கொஞ்சம் ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. அதனால் வீடியோ போடுறதுக்கான நேரமும் கிடைக்கல. 2007 எஃப்சி கிடையாது, இன்சூரன்ஸ் கிடையாது. இருக்கிற கண்டிஷனில் ஒரு ரேட்டு பேசி கொடுத்தாச்சு, முடிஞ்சிருச்சு. மொத்த காசும் கொடுத்துட்டாங்க, புக்கு கொடுத்தாச்சு. வண்டி எஃப்சி இன்சூரன்ஸு பார்ல இருக்குது. நீங்கள் எடுத்து ஓட்டுங்க, உங்கள் பேரில் மாற்றி ஓட்டுங்க, அதுதான் நல்லது. 10 நாளுக்குள்ள புக்கு சம்மந்தமாக எந்த டவுட்டு கேட்டாலும் நான் கிளியர் பண்ணுவேன். அதுக்குள்ளே உங்கள் பேரில் மாற்றி எஃப்சி பண்ணி ஓட்டுங்க, அதுதான் சிறந்தது, அதுதான் நல்லதும் கூட. அதனால் எஃப்சி பண்ணி ஓட்டுங்க. எஃப்சி பண்ணுற, அதாவது காஞ்சிபுரம் ஆர்டிஓ ஆஃபீஸ் தான், ஒரே ஓனர் தான். எஃப்சி பண்ணி ஓட்டுங்க. உங்களுக்கு வண்டி பிடிச்சிருக்குங்களா? அதாவது வேகமாக சொல்லு.
பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
ஏற்கனவே எப்போ வந்தீங்க நீங்கள்?
ஒரு 4 நாள் இருக்கும்.
அதான் ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி வந்தாங்க. அப்போ அட்வான்ஸ்லாம் எதுவும் கொடுக்கல, பார்த்துட்டு போயிட்டாங்க. இப்போ வந்தாங்க, மொத்த காசையும் கொடுத்து முடிச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. 2007 எடுத்து 8 ரீஸ்ட்டு, 2008 மாடலு, எஃப்சி கிடையாது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த கண்டிஷனில் தான் கொடுக்குறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அதை ஞாபகத்தில் வச்சுங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் வந்து ரேட்டை கேட்காம வேறு எந்த கமெண்ட் வேணாலும் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாத்துக்கும் பதில் கொடுப்போம். அதே மாதிரி வந்து 2006லேருந்து 2020 வரலும் BS4, BS3, BS2 எந்த மாடல் வேணும்னாலும் அபே வண்டி, ஜீட்டோ, டாடா ஏஸ் இதெல்லாம் எங்ககிட்ட எப்போவுமே அவைலபிளில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். தேவைப்படுறவங்க 9677701701 இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அதே மாதிரி 9344680251 இந்த நம்பருக்கும் கால் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வந்தை ஃபாசில்.